Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
அட எதை வேணாலும் மன்னிச்சிடலாங்க. ஆனா இந்த மொக்க படத்துக்கு இவங்க கொடுத்தாங்க பாருங்க ப்ரமோஷன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பில்டப்பு, அதை மட்டும் மன்னிக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. இன்னைக்கு தேட்டர் முழுவதும் ரசிகர்கள் காரி துப்புறது இந்த ப்ரமோஷனை தான். இவனுங்க பேசுனானுங்க பாருங்க அந்த வாய்க்குழுப்பு, அதை தான் மக்கள் இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
இவன் அப்படியே போபே போக சொல்லுங்க சூர்யாவை. படம்னா என்ன கேர பையனுங்களா நாங்க?
பொதுவாக அந்த செல் தட்டி சிவகுமாரோட ஃபேமிலிக்கே கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, பயங்கர அவனுங்களுக்கு தான் எல்லா அறிவும் தெரிஞ்ச மாதிரி பயங்கரமாக பேசுவானுங்க, பயங்கர பில்டப்பை கொடுப்பானுங்க. அது கூட இந்த திரைப்பட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். குறிப்பாக அந்த அஜித், விஜய், இந்த சூர்யா போன்ற முன்னணி நடிகர்கள் நடித்த திரைப்படம் அட்லீஸ்ட் ஒரு 4-5 நாளாவது ஒழுங்காக ஓடும். அதாவது அவங்க ரசிகர்கள் கூட அந்த படத்துக்கு வந்து பார்ப்பாங்க, போட்ட பணத்தை எடுத்துருவாங்க எப்படியாவது. அதுதான் இந்த முன்னணி நடிகர்களுக்கு இருக்க கெப்பாசிட்டி. ஆனால் அந்த kanguva படத்தை பார்த்தீங்கன்னா அந்த முதல் காட்சி வெளியிட்டாங்கல்ல, அது மட்டும்தான் அப்படியே மக்கள் பல்ல கடிச்சிட்டு இருக்க பிடிச்சி உட்காந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஆளே காணோம். தேட்டர்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு எம்டியாக இருக்குது. முதல் காட்சியை பார்த்தவங்க எல்லாமே கேரளாவில இருந்து கர்நாடகாவில இருந்து காஷ்மீர் வரைக்கும் கழுவி ஊத்துனாங்க. இது ஒரு புறம், ரசிகர்கள் ஒரு புறம் கழுவி ஊத்த, தமிழகத்திலிருந்து கண்ணா பின்னான எதிர்ப்புகள். இதுவரைக்கும் எந்த திரைப்படத்துக்கும் இல்லாத எதிர்ப்பு இந்த kanguva திரைப்படத்திற்கு வந்திருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த திரைப்படம் சரியில்லை, கதை சரியில்லை, மியூசிக் சரியில்லை, இதெல்லாம் ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா செல்தட்டி சிவகுமாரோட அந்த குடும்பம் தான் காரணம். அந்த குடும்பம் தான் காரணம். என்னன்னா திமுகவோட சேர்ந்துட்டு இவங்க போட்ட அந்த அல்சாட்டியம் இருக்கு பாருங்க, அதற்கெல்லாம் வந்து ஒரு அளவே கிடையாது. அந்த அளவு அல்சாட்டியம் பண்ணாங்க. குறிப்பாக திமுக என்ன சொல்லுதோ அதே மாதிரி இவங்க நடப்பாங்க. திமுகவுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா இவனுங்களுக்கும் பிடிக்காது, திமுகவுக்கு பிடிச்சி போச்சுன்னா இவங்களுக்கும் பிடிக்கும். அதாவது சொந்த மூளையை இவங்க பயன்படுத்தவே கிடையாது. திமுகவுக்கு அறிவாலயத்தில் என்ன எழுதுறாங்களோ, அறிவாலயத்தில் என்ன மூளை இருக்கோ அதே மூளை தான் இவனுங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். இப்போ விவசாய சட்டத்தை திமுக எதிர்க்குது அப்படின்னு சொன்னா உடனே கண்ணை மூடிட்டு இவனுங்களும் எதிர்ப்பானுங்க. அதில் இவனுங்களுக்கு வந்து விவசாயம் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த பிரிவுக்காக கார்த்தி அப்படிங்கிற ஆளை இறக்கி விட்டுருவானுங்க. அவர் வந்து அறிக்கை விடுவார், இது மாதிரி விவசாய சட்டம் இப்படி அப்படி அப்படின்னு கதை கதையாக எழுதி மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை கொண்டு போவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறதுல புதிய கல்விக் கொள்கையை திமுக எதிர்க்குது அப்படின்னு சொன்னோன்னே கல்வி சார்ந்த விஷயத்துக்கு இந்த நாலடியார் இந்த சித்திரக்குலனை இறக்கி விட்டுருவாருங்க. இவர் வந்து அறிக்கை விடுவார். அதுவும் இந்த புதிய கல்விக் கொள்கையில Suriya பேசுனதெல்லாம் கொஞ்சம் கூட, அதாவது அதுல உண்மை இருக்கணும்ல, பேசுறதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அறம் கூட இல்லாம கண்ணா பின்னான்னு திமுக காரவங்க எப்படி அவதூறு பரப்புவாங்களோ அதற்கு கொஞ்சம் கூட குறையாம அவதூறு பரப்புனாப்ல. அதாவது எப்படி அவதூறு பரப்புனாப்லனா, 3 வயசு குழந்தைக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, இதை நீங்க தட்டி கேட்கலனா உங்க மேல திணிப்பாங்க அப்படின்னு
3 வயசுலயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது. எப்படி இதையே சமாளிக்க போறாங்க? அமைதியா இருந்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே அமைதியா இருந்தீங்கன்னா இது திணிக்கப்படும்.
மக்களையும் தாய்மார்களையும் குழப்பி தூண்டி விடுற மாதிரி பேசின இதே Suriya தன்னுடைய நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்கா இருந்தாப்லையா? எப்பா நீ 3 வயது குழந்தைக்கு புதிய கல்விக் கொள்கை வேண்டான்னு சொல்ற, மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்ற, மாணவர்கள் வந்து 2 மொழி தான் படிக்கணும்னு சொல்ற, அப்ப நீ அந்த கொள்கையில உறுதியா இருந்திருக்கியா? அதுவும் கிடையாது. என்ன பண்ணாப்லன்னா, இவருடைய குடும்பத்தை அழைச்சிட்டு நேரா மகாராஷ்டிரா பாம்பேக்கு போனாப்ல. அங்க என்ன கல்விக் கொள்கை இருக்கு? இவரோட குழந்தைகளை பாம்பேல படிக்க வச்சுட்டு இருக்காப்ல, அங்க என்ன கல்விக் கொள்கை இருக்கு? இதே புதிய கல்விக் கொள்கை இருக்கு. அங்க இவருடைய குழந்தைகளை படிக்க வச்சிருக்காப்ல. அங்க பிஜேபி அரசாங்கம் கொடுத்த கல்விக் கொள்கை அதை படிச்சுட்டு இருக்காப்ல. ஆனா தமிழகத்துக்கு வந்த உடனே இங்க இருக்கிற மக்களை குழப்புறதுக்கு, திமுகவுக்கு ஜால்ரா போறதுக்காக புதிய கல்விக் கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போட்டிருக்காப்ல.
बहुत बहुत अच्छा है।
Oh, well done. That's
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செல் தட்டியோட குடும்பம் இன்னொரு அல்சாட்டியத்தையும் பண்ணாங்க. என்ன அல்சாட்டியம்னு பார்த்தீங்கன்னா, நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு அல்சாட்டியம். அதாவது திமுக நீட்டை எதிர்த்தது அப்படின்னோன்னா இவனுங்களும் எதிர்க்க தொடங்கினாங்க. அதுல என்ன உண்மை இருக்கு, என்ன பொய் இருக்கு, எதையுமே பார்க்கல. திமுக எதிர்க்குது, நாங்களும் எதிர்க்கிறோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. இதை ஏன் நாடகம்னு சொல்றேன்னா, 2020ன்னு நினைக்கிறேன், நீட் தேர்வில் வந்து ஒரு 3 பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நீட் தேர்வு பயத்தினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து +1 +2 போன்ற தேர்வுகளும் எங்களுக்கு பயமாக இருக்குது, மார்க்கு குறைஞ்சிரும் அப்படிங்கிற பேரில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தற்கொலைகள் ஒரு புறம். அப்போ இந்த 3 குழந்தைகளுக்காக இந்த இதே நாலடியார் வந்து அறிக்கை விடுறாப்புல, நீட் தேர்வு இந்த பயத்தை உருவாக்கிருச்சு, இப்படி பயத்தை உருவாக்கிருச்சு அப்படின்னு அறிக்கை விடுறாப்புல. அப்போ திமுக எதிர்கட்சி, சரி ஓகே, உன்னை வந்து உனக்கு நான் வந்து சல்யூட் அடிக்கிறோம், உங்களுடைய அந்த ஒரு கடமை உணர்ச்சிக்கு நாங்கள் வந்து கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து 2021 திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்ன நடக்குது? நீட் தேர்வுகள் நடக்குது. நீட் தேர்வோட தற்கொலைகள் கூட நடக்குது. அதாவது +1 +2 தேர்வுக்கு பயந்துட்டு எப்படி தற்கொலை பண்ணிட்டு வர்றாங்களோ வருடா வருடம், அதே மாதிரி நீட் தேர்வுக்கும் 1-2 பேர் அங்கங்கே தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தற்கொலையை வந்து நம்ம நியாயப்படுத்துறது கிடையாது, அது தவறு.
ஆனா இதை வந்து என்ன பண்ணாங்க, இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க. 2020 திமுக எதிர்கட்சியா இருக்கையில, 2021 திமுக ஆளுங்கட்சியா வந்த உடனே இது மாதிரி தற்கொலைகள் நடந்ததும் இங்க இருக்கிற இந்த நாலடியார் வாயை துறப்பாப்ல அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா இந்த நாலடியார் வாயே துறக்கல, கப்பு சுப்புன்னு அமைதியா இருந்தாப்ல. இந்த அமைதிக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம நல்லா யோசிச்சோம்னா இந்த ஒரு வீடியோ தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்குது.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
அடங்கொம்மால.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும்.
அதாவது இந்த உதயநிதி ஸ்டாலின் தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாப்ல, நாங்க வந்த உடனே ஒரே ஒரு கையெழுத்து தான், நீட் தேர்வே இருக்காது, ஒழிச்சு தள்ளிடுவோம் அப்படின்னு புடுங்கி தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு அறிக்கை விட்டாரு. பயங்கரமா பில்டப் பண்ணி தெரு தெருவா பேசுறாங்க. தெரு தெருவா வந்து அனிதா அப்படிங்கிற சகோதரியோட மரணத்தை வச்சு இவனுங்க பண்ணாத கேவலமான அரசியலே கிடையாது. தெரு தெருவா பேசுனாங்க. அப்படி பேசி திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வை ஒரே கையெழுத்துல புடுங்கி தள்ளினாங்களா? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல, ஒரு கூந்தலும் பண்ணல. சரி, இதையாவது இந்த நாலடியார் தட்டி கேப்பாப்ல, அதுக்கப்புறம் நடந்த மரணங்களை நாலடியார் பேசுவாப்ல அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருந்தாங்கல்ல. நாலடியார் பேசவே இல்லை. பேசாததுக்கு என்ன காரணம்னா இதுதான் காரணம். ஏன்னா திமுக நீட் தேர்வை ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. நம்ம 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இது மாதிரி நீட் தேர்வில் தற்கொலை நடக்குது அப்படின்னு பேசிவிட்டோம்னா திமுகவுக்கு கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா திமுகவால் நீட்டை ஒழிக்க முடியலையா, அப்ப பேசுறீங்கல்ல, இப்ப ஏன் செய்யல அப்படின்னு சாமானிய மக்கள் கேட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த நாலடியார் பேசாம எந்த அறிக்கையும் விடாம ஊரையும் காலி பண்ணிட்டு இப்ப பாம்பேல போய் செட்டில் ஆயிருக்காப்ல.
கோயில் உண்டியில நாங்க நிறைய காசு போடுவோம்,
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
ரொம்ப செலவு பண்றோம், டொனேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி let's give it to government schools.
அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரக்குலனோட மனைவி இந்த மாதிரி கருத்தை சொல்ல ஆன்மீகத்தை நேசிக்கிறவங்க, ஹிந்து மதத்தை நேசிக்கிறவங்க எல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. என்ன காரணம்னா இவனுங்களோட சேர்க்கையோ திமுகவோட வேலையோ என்னன்னா ஹிந்து மதத்தை தொடர்ந்து தாக்குறது. தீகா போன்ற இந்த அல்ற சில்லறைங்களோட வேலை இல்லைன்னா ஹிந்து மதத்தை தொடர்ந்து அவதூறு பரப்புறது தான் அவங்களோட வேலை. அவங்களோட சேர்ந்துட்டு இந்த சித்திரக்குலனோட மனைவி எந்த மாதிரி தன்னை நினைச்சுக்கிச்சுன்னா, நம்ம தான் நடமாடும் தீக்கா, நம்ம தான் நடமாடும் ஈவே ராமசாமி நினைச்சிட்டு பெரிய சீர்திருத்தவாதி மாதிரி பேச அன்னைக்கே மக்கள் பொல பொலன்னு பொழந்தாங்க. ஏமா நீ வந்து கோயிலில் போடுற காசை எடுத்து அரசு பள்ளிக்கூடங்களுக்கு கொடுங்க, கோயில் பராமரிப்புக்கு வர்ற காசை எடுத்து அரசு பள்ளிக்கூடங்களில் கொடுங்கன்னு சொல்றீங்களே, அதே மாதிரி மசூதிக்கு வர்ற காசை எடுத்து பள்ளிக்கூடத்தில் கொடுங்க, மதமாற்றத்துக்காக கொண்டு வர்ற காசை எடுத்து பள்ளிக்கூடங்களுக்கு கொடுங்க, கிறிஸ்தவ சர்ச்சு கட்டுறதுக்கு பதிலாக பள்ளிக்கூடங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் ஹிந்து மதத்தை மட்டும் ஏமா சொல்ற அப்படின்னு அன்னைக்கே போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. இந்த கோவங்கள், ஒட்டுமொத்த கோவங்களும் சேர்த்து இன்னைக்கு kanguvaவை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க, நொறுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வன்னிய சகோதரர்கள் வந்து சூர்யாவை தும்சம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜெய் பீம் அப்படிங்கிற படம் எடுத்தாப்புல நல்ல படம் தான், நல்ல கதை எல்லாம் ஓகே. ஆனால் வன்னிய சகோதரர்கள் மீது அவதூறு பரப்புறதுக்குன்னு அந்த உண்மையான சம்பவத்தை திரிச்சு வன்னியர்கள் அந்த சகோதரர்கள் மீது குறை சொல்ற மாதிரி படத்தை எடுத்து மன்னிப்பும் கேட்கல. திமிர்த்தனமா தான் தோன்றித்தனமா நமக்கு தான் திமுக இருக்க அப்படிங்கிற தைரியத்தில் இருந்த சிவகுமார் செல்தட்டியோட குடும்பத்தை இன்னைக்கு பொல பொலன்னு பொழந்துட்டு வர்றாங்க. இந்த காரணங்கள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு kanguvaவை நொங்குவாவா மாத்தி இருக்கு. இன்னைக்கு எல்லா தியேட்டரும் காலியா ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. தேசத்தை சார்ந்து தேசத்தை நேசிச்சு எடுத்த அமரன் திரைப்படம் இன்னைக்கு வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய தியேட்டர்ல இந்த kanguvaவை தூக்கி எறிஞ்சிட்டு அமரன் திரைப்படத்தை இன்னைக்கு இது எடுத்து போட தொடங்கியிருக்காங்க. இந்த செல்தட்டி சிவகுமாரோட குடும்பம் இனியாவது திருந்துமான்னு தெரியல. ஏன்னா சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து பேசக்கூடாத கொள்கைகளெல்லாம் பேசி பொய்ய பொய்யா பேசுனதோட விளைவு இன்னைக்கு kanguva திரைப்படத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தூக்கி, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தூக்கி குப்பையில போட்டிருக்காங்க. இனியாவது இந்த செல்தட்டி குடும்பம் திருந்துமான்னு தெரியல. திருந்தலைன்னா திருத்தப்படுவீங்க. உங்களை திருத்துறது தமிழக மக்களோட தலையாய கடமையா இருக்கு. இந்த செய்திகளை பத்தி, இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.